இந்தியாவுக்கு எமனாகும் அரபு நாடு, எங்களை இனி தாக்கினால் சவுதி அரேபியா வரும் அறிவித்த பாகிஸ்தான். சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே கையெழுத்தான பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி இனி இந்தியா தாக்கும் போது பாகிஸ்தானுக்கு சவுதி அரேபியா உதவுமா என்ற கேள்விக்கு பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் பதிலளித்துள்ளார். ஆம், கண்டிப்பாக இந்தியா எங்களை தாக்கினால் சவுதி அரேபியா உதவிக்கு வரும் என்று கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். இது பற்றிய விவரம் பின்வருமாறு. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியாவுக்கு சென்றார். சவுதி அரேபியா தலைநகர் ரியாதில் அந்த நாட்டின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளிடையே பரஸ்பர பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி பாகிஸ்தான் மீதான எந்த ஒரு தாக்குதலும் சவுதி அரேபியா தன் மீதான தாக்குதலாக எடுத்துக்கொள்ளும். அதேபோல் சவுதி அரேபியா மீதான எந்த ஒரு தாக்குதலையும் பாகிஸ்தான் தன் மீதான தாக்குதலாக எடுத்துக்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பாகிஸ்தான் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியா பதிலடி கொடுக்கும். சவுதி அரேபியா மீது தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும். அதேபோல் சவுதி அரேபியாவுக்கு தேவையான அணு ஆயுதங்களையும் பாகிஸ்தான் வழங்கும். இந்த ஒப்பந்தம் தான் பேசும் பொருளாகியுள்ளது. இதனால் பாகிஸ்தானின் பயங்கரவாத தாக்குதலுக்கு நாம் பதிலடி கொடுக்கும் போது சவுதி அரேபியா அந்த நாட்டுக்கு உதவும் என்று கூறப்படுகிறது. சவுதி அரேபியா நம்முடன் நல்ல நட்பில் உள்ளது. இதனால் சவுதி அரேபியா நமக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு உதவுமா இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி பாகிஸ்தான் இராணுவத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில் அப்போது கவாஜா ஆசிப் கூறுகையில், பாகிஸ்தானை இனி இந்தியா தாக்கினால் அந்த விவகாரத்தில் சவுதி அரேபியா தலையிடுமா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு அவர், ஆம், கண்டிப்பாக, இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ஒப்பந்தத்தின்படி சவுதி அரேபியா அல்லது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினால் எங்களின் இரு நாடுகளும் சேர்ந்து செயல்படுவோம் என்றார். பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிஃபின் இந்த பேட்டி நம் நாட்டுக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது.